இத்தகைய நிலைமையில் அல்லாஹுவுடைய பாதையில் தான் இருந்த இடத்தை விட்டு எவர் வெளியேறி விடுகின்றாரோ அவர் பூமியில் வசதியான பல இடங்களையும் சௌகரியத்தையும் அடைவார். எவரேனும் தன் இல்லத்தை விட்டு வெளியேறி அல்லாஹுவின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கமும் ஹிஜ்ரத் செல்லும் வழியில் இறந்துவிட்டால் அவருடைய வெகுமதி நிச்சயமாக அல்லாஹுவின் மீது கடமையாகி விடுகின்றது. ஏனென்றால் அல்லாஹ் மிக பிழை பொறுத்து நிகரற்ற அன்பை பொழிபவனாக இருக்கின்றான். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் பூமியில் பயணம் செய்யும் காலத்தில் நீங்கள் தொழுது கொண்டிருக்கும் போது நிராகரிப்பவர்கள் உங்களை துன்புறுத்துவார்கள் என பயந்தால் நீங்கள் கசரு தொழுவது, அதாவது உங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது. ஏனென்றால் நிராகரிப்பவர்கள் உங்களுக்கு பகிரங்கமான எதிரிகளாகவே இருக்கின்றனர்.